இன்றைய உணவு. எதை உண்போம், எதை குடிப்போம், எதை அணிவோம் என கவலை கொள்ளாதீர்கள். உங்களுக்கு இவை யாவும் தேவை என உங்கள் விண்ணகத் தந்தைக்கு தெரியும். ஆகவே அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள். அப்போது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்றார் இயேசு. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஆறு அருள் வாக்குகள் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி மூன்று முடிய. அன்பிற்குரியவர்களே, செல்வந்தர் ஒருவரும் வறியவரும் நண்பர்கள். இருவருமே மக்கள் செல்வாக்கு மிக்கவராவர். அவ்வூரில் ஊர் தலைவரை தேர்வு செய்ய மக்கள் முன் வருகின்றனர். தலைவர் பதவிக்கு போட்டியிட நண்பர்கள் இருவருமே தேர்வு செய்யப்படுகின்றனர். ஊர்ச்சபை கூடி வாக்களிக்க இருவருக்குமே சமமான வாக்குகள் பதிவாகி இருந்தன. ஒன்றும் புரியாதவர்களாய் அறிவுசார் பெரியவர் ஒருவரின் ஆலோசனையின்படி போட்டியாளர்கள் இருவர் மட்டுமே வாக்களிக்க அனுமதிக்கப்பட்டனர். பெரியவரின் கணிப்பின்படி நண்பருக்காக ஒருவரும் தனக்கென்று ஒருவரும் வாக்களித்தால் இரண்டு வாக்குகள் பெற்றவர் வெற்றியாளர் ஆவார் என எண்ணியவருக்கு ஏமாற்றமே. ஒருவருக்கொருவர் நண்பருக்கென வாக்களித்ததில் தலா ஒரு வாக்கு பெற்று சமமாகவே இருந்தது. அறிவுசார் பெரியவரோ, பொறுப்பை உங்களிடமே விட்டுவிடுகிறோம், ஊர் தலைவர் யார் என்பதை நீங்களே முடிவு செய்யுங்கள் என்றார். ஏழை எளியோரோடும் ஒடுக்கப்பட்டவரோடும் மிகவும் நெருக்கமானவர் எனது நண்பரே ஆவார். எனது செல்வத்தை பயன்படுத்தி ஊர் தலைவராக மக்கள் பணியில் எனது நண்பரே இருக்கட்டும், நான் அவருக்கு உதவியாக இருப்பேன் என்றார் செல்வந்தர். மனிதர் செய்யும் தர்மங்கள் ஆண்டவருக்கு கணையாழி போல் திகழ்கின்றன. அவர்கள் புரியும் அன்பு செயல்கள் அவருக்கு கண்மணி போல் விளங்குகின்றன. சீராக்கின் ஞான நூல் அதிகாரம் பதினேழு அருள்வாக்கு இருபத்தி இரண்டு. இன்றைய நாள் இறையருளால் இறைவனுக்கு ஏற்புடையவோராய் ஏற்ற பணி புரிவோரை வாழ்த்திடும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.